டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். டெல்லி செங்கோட்டை அருகே உள்ள மெட்ரோ ரயில் நிலையத்தின் கேட் ஒன்று அருகே இருந்த கார் குண்டு வெடித்துள்ளது. இதனால் அருகே இருந்த நான்கு வாகனங்கள் வரை தீப்பற்றி சேதமடைந்துள்ளது என டெல்லி தீயணைப்புத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. காவல் உயரதிகாரிகள், என் ஐ ஏ அதிகாரிகளும் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பாதுகாப்பு தளவாட உற்பத்தியை மேற்கொண்டு இந்தியா சாதனை படைத்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லி உலக வர்த்தக மையத்தில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்ட பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்கள் பவனை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், இதில் பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்களின் பங்கு எழுபத்தி ஒரு புள்ளி ஆறு சதவீதமாகும் என்று கூறினார். பாதுகாப்பு உற்பத்தியை பொறுத்தவரை ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி பொருட்களுக்கு உலகளவில் வரவேற்பும் மதிப்பும் இருப்பதாக தெரிவித்தார். பாதுகாப்புத்துறையின் பதினாறு பொதுத்துறை நிறுவனங்களும் நாட்டின் தற்சார்பில் வலுவான தூண்களாக திகழ்கின்றன என்று ராஜ்நாத் சிங் கூறினார். அமைச்சர் திறந்து வைத்த பவன் அனைத்து பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்களையும் ஒருங்கிணைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டு அரங்குகள், கண்காட்சி மண்டலங்கள் உள்ளிட்டவற்றை இது உள்ளடக்கியுள்ளது. அடுத்த மாதம் முதல் தேதியன்று தொடங்கவுள்ள நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடரில் அர்த்தமுள்ள சிறப்பான விவாதங்களை நடத்துவதில் கவனம் செலுத்தப்படும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா கூறியிருக்கின்றார். கொஹிமாவில் உள்ள நாகாலாந்து சட்டப்பேரவையில் இருபத்தி இரண்டாவது காமன்வெல்த் நாடாளுமன்ற சட்ட மாநாட்டை தொடங்கி வைத்த அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் கண்ணியத்தையும் ஒழுங்கையும் பராமரிக்க வேண்டியது அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். ஜனநாயகத்தின் கோயிலான நாடாளுமன்றத்தில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற வேண்டும் என்றும் மக்களின் விருப்பங்களை பிரதிபலிக்கும் வகையில் தேசிய வளர்ச்சிக்கு அந்த விவாதங்கள் பங்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டின் தலைநகரமாக காசி திகழ்கிறது என தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். மத்திய கல்வி அமைச்சகத்தின் முன்முயற்சியால் தொடங்கப்பட்ட காசி தமிழ்ச் சங்கத்தின் நான்காவது பதிப்பை ஐ ஐ டி மெட்ராஸ் ஒருங்கிணைந்து நடத்துகின்றது. இது தொடர்பான அறிமுக விழாவில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் R N Ravi I I T Madras இயக்குநரான காமகோடிக்கு நன்றி தெரிவித்தார். தமிழகத்துக்கும் காசிக்கும் இடையேயான பழமையான நாகரிக பிணைப்பை கொண்டாடும் வகையில் காசி தமிழ்ச்சங்கம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா சீனா இடையிலான நேரடி விமான போக்குவரத்து சேவை தொடங்கியுள்ளதை அடுத்து புதுதில்லியிலிருந்து சீனாவின் ஷாங்காய் சென்றடைந்த விமானத்தை அந்த நகரத்திற்கான இந்திய துணை தூதர் பிரத்திக் மாத்தூர் வரவேற்றார். கொரோனா பரவல் மற்றும் எல்லை பிரச்சினை காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமான சேவை தற்போது மீண்டும் தொடங்கியுள்ளது. விமான சேவை மீண்டும் தொடங்கியுள்ளதை அடுத்து இரு நாட்டு மக்களுக்கு இடையிலான உறவுகள் வலுவாக அமையும் என இந்திய துணை தூதரகம் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்து தொடங்கியதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகமும் உயரும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டு முறை உயர்ந்து சவரன் தொண்ணூத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அக்டோபர் மாதத்தில் தங்கம் விலை அடிக்கடி உயர்ந்து வரலாறு காணாத உச்சத்தை தொட்டது. தீபாவளிக்கு பிறகு தங்கம் விலை குறைய தொடங்கியது. இன்று காலை ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூத்தி எண்பது ரூபாய் உயர்ந்து தொண்ணூத்தி ஓராயிரத்து இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கிராமிற்கு நூத்தி பத்து ரூபாய் உயர்ந்து பதினோராயிரத்து நானூத்தி பத்து ரூபாய்க்கு விற்பனையானது. இந்நிலையில் மீண்டும் இன்று மாலை தங்கத்தின் விலை அதிரடியாக உயர்ந்தது. அதன்படி இருபத்தி ரெண்டு கேரட் கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய்க்கும் சவரனுக்கு ஐநூத்தி அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தோராயிரத்தி எட்நூத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. வெள்ளி விலையும் காலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மாலை மீண்டும் ஒரு கிராமுக்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து தற்போது ஒரு கிராம் வெள்ளி நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. மலேசியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். மேலும் பத்துக்கும் மேற்பட்டோரை காணவில்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. காணாமல் போனவர்களை மீட்கும் பணியில் மலேசிய நாட்டு ரோந்து பிரிவினர் ஈடுபட்டுள்ளனர். மியான்மரிலிருந்து ரோஹிங்கியா சமூகத்தினர் மலேசியாவை நோக்கி வந்தபோது லங்காவி என்னும் தீவு அருகே படகு கவிழ்ந்ததாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து தேடும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் குறைந்த வருவாய் பிரிவினருக்கு உணவு நிவாரணம் வழங்க ட்ரம்ப் நிர்வாகத்தை அனுமதித்து அமெரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நிதி முடக்கம் காரணமாக இந்த மானியத்தை வழங்க ட்ரம்ப் நிர்வாகத்தால் இயலவில்லை. இதனையடுத்து அரசு செய்த மேல்முறையீட்டை விசாரித்து நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவு மூலம் சுமார் நான்கு கோடியே இருபது லட்சம் குறைந்த வருவாய் பிரிவினர் பயனடைவார்கள். இந்த பிரிவினருக்கு உணவு வழங்க அமெரிக்க நிர்வாகம் மாதத்திற்கு சுமார் ஒன்பது பில்லியன் டாலர் வழங்கி வருகின்றது.